நம்ம எல்லாருமே பயப்படுற ஒரு பிளானட் இருக்கு அப்படின்னா சனீஸ்வரன் தான்.
சனி.
டே சனியனே அப்படின்னம்னா அவங்க வேதனைப்படுவாங்க. அந்த சனியை வந்து அப்படி ரோல் பண்ணி வச்சுட்டாங்க. பொதுவா சனி தான் ஆயில் காரன். நம்ம உயிர் வாழணும்னா ஆயில் நல்லா இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
சனீஸ்வரன் இல்லைன்னா நீங்க உயிரோடவே இருக்க. குருவும் 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அஷ்டமத்துல ராகு மே மாசத்து வரைக்கும் இருப்பாரு. இப்ப குருவும் சனி ஒண்ணு சேரும். வயறு, யூரினரி தொந்தரவு, ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கும். நீ சரியா இருந்தா நான் சரியா இருப்பேன், நீ தப்பு பண்ணினா நான் சூப்பரா தப்பு பண்ணுவேன். இதுதான் அவருடைய தாற்பயம். ரிஷபம் அள்ளிக்குங்க, ஜாக்பாட்டு, பொற்காலம், பெரிய புதையல், குவியல் குவியலா கிடைக்க போகுது. ஒரு பேப்பர் அரியர் வச்சுட்டேன், டிஸ்டர்ப் ஆச்சு. பிஹெச்டி பண்றவங்களுக்கு முடிக்க முடியாம போகலாம் உயர்கல்வியில. அவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமா பார்த்து கவனமா டிராவல் பண்ண சரி. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தா அவர் உங்களை டச்சே பண்ண மாட்டார். அவருக்கான ரோல் என்ன? நீதி, நேர்மை, உழைப்பு, உண்மை, தர்ம சிந்தனை, இதெல்லாம் தான் வேணும்.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM channel மூலியமா உங்களை சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் யார் வந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாளா இவர் கால் ஷீட்டுக்காக நாங்க ரொம்ப வேண்டுகோள் வச்சு இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாசமா நாங்க வந்து போராடி ஒரு இன்டர்வியூக்காக கேட்டிருந்தோம். ஸோ அது இன்னைக்கு தான் நிகழ்ந்திருக்கு. நேயர்களின் விருப்பத்துக்காக இந்த இன்டர்வியூ நாங்கள் வந்து உங்களுக்காக பரிந்துரை செய்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சீஃப் கெஸ்ட்டை நம்ம இன்வைட் பண்ணிடலாம். அதாவது பிரசன்ன ஜோதிடர் ஆராய்ச்சியாளர், எங்களோட மென்டர், அதாவது ஜோதிட ரீதியா எங்களுக்கு ரொம்பவே பர்சனலாக ஒரு மென்டர், அவரை வந்து சொல்லி ஆகணும். வேற யாரும் இல்லை, நம்மளோட அவினாசி ஜோதிலிங்கம் ஐயா தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மணிகண்டன் சார், சிறப்பா இருக்கேன். நீங்க நலமா இருக்கீங்களா?
சூப்பர் சூப்பர் ஐயா, நலமா இருக்குங்க ஐயா.
கொஞ்சம் ஷெட்யூல்டு டைட்டு, அதை தானே நம்ம சேனல்லையும் சொல்லிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
BAKTHI YUGAM channel அன்பு சொந்தங்களுக்கு அடியேன் அவினாசி ஜோதிலிங்கத்தின் அன்பான வணக்கம்.
ஐயா என்னன்னா வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி sani peyarchi நடக்க இருக்குது.
ஆமாங்க,
ஸோ அந்த வகையில இன்னைக்கு 12 ராசிக்கான பலன்கள் டீட்டெயிலாகவும் டெப்த்தாகவும் கொஞ்சம் பார்த்துடலாங்க ஐயா.
கண்டிப்பா பார்த்துருவோம்.
அதுக்கு முன்னாடி உங்களோட சுவாரஸ்யமா ஒரு 2 நிமிஷத்துக்கு sani peyarchi பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா. பொதுவாக வேங்க சார், நம்ம எல்லாருமே பயப்படுற ஒரு பிளானட் இருக்கு அப்படின்னா சனீஸ்வரன் தான்.
சனி.
ஐயோ சனீஸ்வரனா திட்டும்போது கூட அவங்க வேதனைப்படணும்னா டே சனியனே அப்படின்னம்னா அவங்க வேதனைப்படுவாங்க.
அந்த சனியை வந்து அப்படி ரோல் பண்ணி வச்சுட்டாங்க. பொதுவா சனி தான் ஆயுள் காரகன். நம்ம உயிர் வாழணும்னா ஆயுள் நல்லா இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
சனீஸ்வரன் இல்லைன்னா நீங்க உயிரோடவே இருக்க முடியாது. அதான ஃபேக்ட். அப்ப அவரை கண்டு பயப்படுறீங்கன்னா அப்ப நீங்க வாழ்றதா இல்ல வாழும் போதே நடைபெணமா இருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. அப்ப நம்ம வாழணும், நம்ம வாழ்க்கைக்கு தேவைன்னா சனீஸ்வரனுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். நீங்க அமைதியா போனீங்கன்னா உங்களை ஏன் அவர் தொல்லை பண்ண போறாரு? நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்தா அவர் உங்களை டச்சே பண்ண மாட்டார். அவருக்கான ரோல் என்ன? நீதி, நேர்மை, உழைப்பு, உண்மை, தர்ம சிந்தனை, இதெல்லாம் தான் வேணும். ஒருத்தர் தர்மம் செய்யணும்னாலே சனீஸ்வரன் தான். அதனாலதான் சனிக்கு பரிகாரமே என்ன சொல்றோம்? தர்மம் செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க, தானங்களை நிறைய கொடுங்க. அப்ப தான தர்மத்திற்கான ஒரு பிளானட் இருக்குன்னா சனீஸ்வரன் தான். பேரே பாருங்க, சனியும் சூரியனும் ஒரு ஜாதகத்துல சேர்ந்தா தர்மலிங்கம்னே பேர் வரும். எப்படி?
தர்மலிங்கம்.
தர்மேந்திரன்னு பேர் வரும். சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருந்தா தர்மேந்திரன். சந்திரன் சூரியன் புதன் கனெக்ஷன் வந்துச்சுன்னா தர்மேந்திரன். அப்ப இப்ப அந்த தர்மம் அப்படின்னா அந்த சனி. சனி இல்லைன்னா தர்மம் இல்லை, தர்மம் இல்லைன்னா உலகம் இல்லை. இதான உண்மை. அப்ப சனீஸ்வரன் அப்படிங்கிறவர் யாரு? நீ சரியா இருந்தா நான் சரியா இருப்பேன், நீ தப்பு பண்ணினா நான் சூப்பரா தப்பு பண்ணுவேன். இதுதான் அவருடைய தாற்பயம். இதுதான் உண்மைங்க. அப்ப நம்ம கரெக்டா இருக்கணுங்கிறதுக்கான வழிநடத்தல்கள் சனீஸ்வரன் கிட்ட இருக்கு. நீங்க யாராவது சொல்லி திருந்துவீங்களா? யாராவது சொன்னா திருந்துவாங்களான்னா திருந்த மாட்டாங்க. ஆனா ஏழ்ரைன்னு ஒண்ணு வரும்போது பைக் ஓட்டும் போது கவனமா ஓட்டுவாங்க, திரும்பும் போது கவனமா திரும்புவாங்க, பேசும்போது கவனமா பேசுவாங்க. ஏழரை நடக்குதா, இன்வெஸ்ட்மெண்ட்டா, ஐயோ அப்புறம் பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் ஒரு டீச்சர் மாதிரி வாத்தியார் மாதிரி ஆயிடுறாரு. அப்ப எனக்கு பொறுத்தளவுக்கு சனீஸ்வரனை கண்டு பயப்பட வேண்டாம். சனி கொடுத்தார் எவர் தடுப்பார், அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் இதுதான் நிலை.
எவர் தடுப்பார்?
அப்ப இதை பத்தி கவலைப்பட்டு பயப்பட்டு என்ன இருக்கு? உண்மைதானே இது?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நேயர்களுக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, எல்லாருக்கும் இந்த சனி பயிற்சிங்கிறது நல்லதும் கெட்டதும் கலந்துதான் இருக்கும். கெட்டது வரும்போது அமைதியாகவும், நல்லது கிடைக்கும் போது வாங்கிக்கிட்டு ஆர்ப்பரிக்காமலும் இருந்துட்டாலே லைஃப் சக்சஸ் சூப்பரா போயிட்டு இருக்கும்.
சூப்பர் சூப்பர் ஐயா.
பயப்படவே வேண்டாம். 12 ராசிக்காரர்களுக்கு சொல்ற அட்வைஸ், பொதுவான அட்வைஸ் இதுதான்.
முதல் ராசியான மேச ராசிக்கு சொல்லுங்க.
மேச ராசிக்கு வந்து விரயச்சனி 7:30 ஸ்டார்ட் ஆகுது. ஐயோ சாமி அதை சொல்லாதீங்க பயமா இருக்கு அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. 7.5 சனி ஸ்டார்ட் ஆனாலும் நான் முதல்லயே சொன்னதுதான், நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு அமைதியா நிதானமா போனீங்கன்னா அது ஒண்ணும் பண்ணாது. அதுக்கு ரெண்டாவது 12 ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த தசாபுத்தியின்படி தான் அது வேலை செய்யும். கோச்சாரம்ங்கிறது நம்ம வீட்டுக்கு வர்ற கெஸ்ட், தசாபுத்திங்கிறது நம்ம வீட்டிலேயே இருக்கிற ரிலேஷன்ஸ்.
நம்ம கூடவே இருக்கிற அப்பா அம்மா மாதிரி. அப்போ கோச்சாரங்கிறது கெஸ்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, கிளம்பி போயிடுவாங்க. அதனால கோச்சாரத்தை கண்டு பயப்படாதீங்க. ஆனா கோச்சாரமும் ஒரு வேலையை செய்யும். அப்ப ஏழரை சனி வர்றதுனால பயந்துக்காதீங்க. 11ஆம் இடத்துக்கு உங்களுக்கு ராகு வரப்போறாரு. யாருக்கு? மேசத்துக்கு.
மேசத்துக்கு.
அப்ப அவர்களுக்கு இந்த 11ஆம் இடத்துல ராகு 1.5 வருஷம் மேனேஜ் பண்ணுவார். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன போராட்டம் வந்தாலும் இவங்களை தூக்கி நிறுத்துவார், அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். இவ்வளவு இருக்கும்போது கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சூப்பர் சூப்பருங்க. அடுத்து ரிஷபம்.
ரிஷபம் அள்ளிக்குங்க, ஜாக்பாட்டு, பொற்காலம், பெரிய புதையல், குவியல் குவியலா கிடைக்க போகுது. ரொம்ப டாப்பா இருக்கும். குரு சூப்பரா இருக்காரு, சனி லாபத்துக்கு வராரு, குரு தனஸ்தானத்துக்கு வராரு, உபஜயஸ்தானத்துக்கு ராகு வராரு 10ஆம் இடத்துக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது பூரா நடக்கும் சார். தொட்டது துலங்கும். இவர்கள் இந்த பீரியட்ல வாலிய சொன்ன மாதிரி தான், தகரமும் தங்கமாகும், தவளையும் சிங்கமாகும்.
Super super
அதனால ரிஷபத்துக்கு டாப், அடிச்சு கலப்பலாம்.
சூப்பருங்க, அற்புதங்க. அடுத்து மிதுனங்க.
மிதுனம் குரு ஜென்மத்துல வராரு, அலைச்சல் இருக்கும்.
ம்
சனி 10ஆம் இடத்துக்கு வராரு, ராகு 9, கேது 3. மிங்கிள் பண்ணி தான் நம்ம பேசுறோம். அப்போ இந்த sani peyarchi இவர்களுக்கு மோசம் செய்யாது. 10ஆம் இடத்துல இருந்தா கூட பெருசா ஒண்ணும் மோசம். ஹெல்த் பார்த்துக்கணும்.
ம் ம்
ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம், இவங்களோட ஆரோக்கியம், சொத்துக்கள் வாங்குறதுல வில்லங்கம் இல்லாம பார்த்துக்கணும். இந்த sani peyarchi ரொம்ப ரொம்ப முக்கியமா அது கவனம். கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற கசப்புகள், சங்கடங்கள் இது கொஞ்சம் தூக்கலா இருக்கும், டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றபடி தொழில்ல கை வைக்காது. அது பாட்டுக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலங்களுக்கு போறவங்க ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பருங்க சூப்பருங்க. அடுத்து ஆவலா எதிர்பார்த்துருக்க கடகராசி நேயர்கள்.
பா விடுப்பா என்ன ஆளை 8ஆம் இடத்துல இருந்து தும்சம் பண்ணிருச்சு சார்.
அஷ்டமச்சனி.
ஆமா சார், அதான் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல குருங்கிற மாதிரி அகப்பட்டவங்களுக்கு அஷ்டமத்திலையும் சனி தான். 2.5 வருஷம் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போயிருச்சு. 9ஆம் இடத்துக்கு சனி வராரு, கண்டிப்பா நல்லா இருக்கும். இவங்க கம்யூனிகேஷன்ல கவனமா இருக்கணும். கம்யூனிகேஷன், நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரிகள் கசப்பு ஏற்படும், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ம் தொழில் பண்ற இந்த டைம்ல பண்ணலாங்களே.
ரொம்ப நல்லா இருக்கும். கடன் கிடைக்கும், தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், புகழ் கிடைக்கும். இவங்களுக்கு கிடைச்ச அந்த கெட்ட பேரு, நெருக்கடி பூரா இப்ப வெளியேறிடும். கவலையப்பட வேண்டாம்.
அடுத்து சிம்ம ராசிங்க.
சிம்மம் கண்டிப்பா 8ஆம் இடத்துக்கு சனி வர்றாரு, அஷ்டம சனி. குருவும் 7ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அஷ்டமத்துல ராகு மே மாசத்து வரைக்கும் இருப்பாரு.
ம்
இப்ப குருவும் சனி ஒண்ணு சேருது. வயறு, யூரினரி தொந்தரவு, ஹெல்த்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். இப்போ ஏதாவது மாரக காலமா இருக்கு, நெருக்கடி தசையா இருக்குன்னா கரெக்டா நல்ல ஜாதகம் பார்த்து ஏதாவது ட்ரீட்மெண்ட்டு எடுத்துக்கணும். டாக்டரை போய் பார்க்குற காலமாக இருந்தால் எடுத்து பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். முடிஞ்ச ஒரு ஆயில் பம்பு பண்ணிக்கிறது நல்லது.
வண்டி வாகனங்கள்ல போறது வருது, ராங் கமிட்மெண்ட் வேண்டாம், பேராசை வேண்டாம், நிதானமா இருந்தா சேஃப்.
அடுத்து கன்னிங்கய்யா.
கன்னி நேர 7ஆம் இடத்துக்கு வரார், கண்டகச்சனியா வராரு. ஆனாலும் குருவும் ராகுவும் சூப்பரா சப்போர்ட் பண்றாங்க. அதனால பயப்பட தேவையில்லை.
தேவையில்லை.
இவங்களுக்கு மந்தத்தன்மை ஏற்படும், மன அழுத்தம் இருக்கும், எல்லா காரியங்களும் தாமதமா இருக்கும், இந்த இதெல்லாம் வரும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போறது ரொம்ப டாப். உயர்கல்வி படிக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதை, ஒரு கவனமா இருக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பர் அரியர் வச்சுட்டேன், டிஸ்டர்ப் ஆச்சு. பிஹெச்டி பண்றவங்களுக்கு முடிக்க முடியாம போகலாம் உயர்கல்வியில. அவங்கெல்லாம் கொஞ்சம் நிதானமா பார்த்து கவனமா டிராவல் பண்ண சேஃப்.
சூப்பர். அதாவது வேலை மாற்றம் இதெல்லாம் நிகழக்கூடிய.
ஆமா ஆமா, அந்த மாதிரி எல்லாம் இப்ப நாங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா 6ல ராகு வர்றாருல்ல, அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்.
ம்.
ஏன்னா உபஜயஸ்தான ராகு இல்லையா, கண்டிப்பா நல்லதுதான் செய்யும்.